எட்டி, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கா நீ? ஆ? காலையில இருந்து சொன்ன வேலையை எதாச்சும் செய்யறியா நீ? அங்கனி இங்கனி திரியறியே தவிர ஒரு வேலையும் செஞ்சா மாதிரி. ஆமா.
எம்மா, என்னாச்சு? காலையிலேயே அவளை போட்டு திட்டிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னல, காலையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து முன்னாடி வை, நேரமாச்சு நலங்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லி. எண்ணெய் நலங்கு மட்டும் தான் வைக்க போறோம் நம்ம. இருக்கிறதுல 7 நாள் வைப்பாளுங்க எல்லா காரியம். நான் மட்டும்தான் உடம்பு சரியாம சீக்கு நோயோட வந்து எங்கனா அங்கனே இங்கனே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேலை இருந்து செய்ய வேண்டாமா பிள்ளை? ஆ?
கௌசி, சரி கௌசி, அழுவாத. நான் எதுவுமே சொல்லல, அழுகாத.
பின்ன என்ன அண்ணே, நானும் காலையில இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த அலங்காரம் பண்றதுக்கெல்லாம் யாருமே வரலன்னே, தனியா தான் செஞ்சிருக்கேன்னே. இங்க பாருடி, நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்காத சொல்லிட்டேன். அமைதியா போயிருந்தாலே. சட்டையை போட சொல்லி சட்டையை போட சொல்லி அத்தனை நேரம் சொல்லியிருக்கேன் கார்த்தி. இந்த சட்டையை போட்டுட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கா. கார்த்தி, இது என்ன சட்டை சொல்லு? சட்டையை மாத்திக்கிட்டு வாடின்னு சொன்னேன், அதையும் செய்யல. மஞ்சள் கலர்ல பச்சை கலர் சிங்குச்சான்னு சொல்லி போட்டுக்கிட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கா. ஊர்க்காரி எவளையாச்சும் பார்த்தானா என்ன சொல்லுவா? ஆ? 12ஆப்பு முடிச்சாச்சு, அடுத்த வருஷம் காலேஜ் போக வேண்டியது. இந்த லட்சணத்துல இருந்தா எப்படி? ஒரு விவரமே இல்ல. இன்னும் எனக்கு என்னென்ன நேரத்துல என்னென்ன வருமோன்னு தெரியல. அதுக்குள்ள இவ ஒரு பொறுப்பா இருக்க வேண்டாமா? ஆ? ஏம்மா, காலையில இருந்து நீ சொல்ற வேலையில செஞ்சுக்கிட்டு தானே இருக்கம்மா. ஏம்மா இப்படி என்ன எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கா? ஆமா, செஞ்சு கிழிச்சா. போ, போய் சட்டையை மாத்திக்கிட்டு வா.
ஏம்மா தங்கச்சிக்கிட்ட இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற? அவ மனசும் கஷ்டப்படும்ல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா.
கார்த்தி, எல்லாம் காரணத்தோட தான் பண்றேன் கார்த்தி. இன்னைக்கு நான் இருக்கேன் சரி கார்த்தி, நாளைக்கு நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா தெரியல. இந்த பிள்ளைக்கு வயசாகிட்டே போகுது. அம்மா இருப்பாளா இருக்க மாட்டாளா, என் நிலைமை தெரிய தானே செய்யும் அவளுக்கு. கூட மாட கொஞ்சம் நிக்க வேண்டாமா கார்த்தி? நீ ஆமலே சட்டையை போட்டுக்கிட்டு பேண்ட்டை போட்டுக்கிட்டு நின்னுட்டு இருக்கா, உனக்கு வேற தனியா சொல்லணுமா?
அப்ப என்ன பண்ணணும்?
ஆமா, ஐயோ பெத்து வச்சிருக்கனே ரெண்டும் உருப்படி இல்ல, என்னத்த சொல்லன்னு தெரியல. போய் சட்டையை மாத்திக்கிட்டு வேட்டி சட்டையை மாத்திக்கிட்டு வா, சட்டையை போட்டுக்கிட்டு வந்துடாத.
என்னம்மா சொல்ற? சட்டை போடாமே வரணும்?
ஆமால போல, ஒருத்தர் ஒருத்தரா வந்துகிட்டு இருக்காங்க. உள்ள இருக்க அந்த தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வைய முன்னாடி. அவகிட்ட சொன்னா அப்படியே போயிட்டு அழுதுகிட்டே. ஆமா, என்னால தூக்கிட்டு வர முடியாதுன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறீங்கல்ல ரெண்டு பேரும். போ.
ஆ சரி.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. நல்லா அழகா இருக்கே. யாரும்மா இதெல்லாம் பண்ணா? வெளிய இருந்து ஆள் வர வச்சீங்களா? இல்லம்மா, என் பிள்ளைதாம்மா பண்ணா எடுத்து எல்லாத்தையும். அவ சின்னவ இருக்கால, அவதான் எல்லா வேலையும் செஞ்சாமா. காலையில இருந்து பாவம் பிள்ளைக்கு ஒரே வேலையோ வேலைமா. என்ன பண்ண? ஏமா உன் மைனி மாதிரிலாம் யாரும் வரலையா? கூட பிறந்த ஒரு அண்ணன் இருக்காளாமா உனக்கு? எப்படியும் கார்த்திக்கு தாய்மாமன் சீர் எடுத்துட்டு வரணும்ல. எங்கம்மா யாரும் வந்து எட்டி பார்க்கலாமா? ஒரு நாதியும் வரலம்மா. கல்யாண வீடு மாதிரியே இருக்கு பாருங்க. எனக்கு தான் உடம்பு சரியில்லை. நான் மத்த வீட்டுக்கெல்லாம் எப்படிம்மா ஓடி ஆடி வேலை செய்வோமா? ஆனா என் வீட்டுக்குன்னு ஒருத்தர் வர மாட்டாங்க. ஒரு சாதி சனம் வந்து நிக்கா பாத்தீங்களா? கரெக்டா அந்த எண்ணெய் வைக்கும் போது தலையில வந்து நின்னுட்டு பேருக்கு நானும் வந்து நின்னேன் அப்படின்ட்டு பேரு போறாங்க. இதுதான் நடக்குதுமா எனக்குன்னு. ஐட கடவுளே, ஓ, அண்ணன் பொண்ணு அங்கதான் நின்னுகிட்டு இருந்தா. அவ அம்மா காரி கூட நான் இப்பதானே பாத்துக்கிட்டு வந்தேன். அங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்தா. ஒரு வேலை முடிச்சிட்டு போல, அதான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பொறுமையா போவாங்க போலன்னு நினைச்சேம்மா. இப்பதானே தெரியுது. என்னத்தம்மா சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்தா இருக்கு. சரி சரிம்மா, கவலைப்படாத. உடம்பு இப்ப எப்படிம்மா இருக்கு, பரவாயில்லையா? ஆ பரவாயில்லம்மா. இங்க உட்காருங்கம்மா, நான் போய் காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன். இருக்கட்டும்மா, நலங்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் வாங்கிக்கிறேன். இந்த தட்டெல்லாம் எதுவும் வச்ச மாதிரி இல்ல. அண்ணன் நைட்டே எடுத்துட்டு வந்து தட்டெல்லாம் வச்சுட்டு போயிட்டுமா. முன்னாடி மட்டும் தான் எடுத்து வைக்கணும். இவ்வளவு நேரம் வெளியே தான் இருந்துச்சு. இதோ இவ தான் அலங்காரம் பண்றேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து கொட்டிக்கிட்டு இருந்தால பூவெல்லாம், அதான் சரின்னு உள்ள எடுத்து நான் தான் வச்சிருக்கேம்மா. பிள்ளை எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கான். ஒத்தையில இருந்துகிட்டு எல்லா வேலையும் தனியாவே முடிச்சிட்டு என்னம்மா வேற என்னம்மா பண்ண, யார் வரா? சரி சரி, கவலைப்படாதம்மா, நல்லதே நடக்கும் சரியா? ஆ கார்த்திக்கு பாத்திருக்க பிள்ளை எப்படி, நல்ல பிள்ளையா? எந்த ஊருமா இது? நாங்க முன்னாடி ஆவடியில இருக்கும் போது எங்களுக்கு தெரியுமா அந்த பிள்ளைய. அவ அம்மாவும் நானும் ஃப்ரெண்டு தான், அது மூலியமாமா. ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா. ஆ உட்காருங்க, நீங்க உட்காருங்கம்மா. ஆ
ஏம்மா சரியா இருக்கா?
கார்த்தி கரெக்டா இருக்கியா? பேண்ட்டை மாத்திக்கிட்டு வேட்டி கத்திட்டு வா சரியா? ஆ சட்டை மேல போட வேண்டாயா?
ஆ சரிம்மா.
கார்த்தி ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
ஐயா கார்த்தி, அது அது வந்து இங்க நம்ம உனக்கு நலங்கு ஃபங்க்ஷன்லாம் வைக்கும். அப்ப ஜெனிஃபருக்கு அங்க யாரையா வைப்பாத்தலாம்?
அம்மா அவங்க வீட்ல அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேம்மா. அதுவும் இல்லாம அவ அவங்க வீட்ல இல்லல்ல, ஹாஸ்டல்ல தானே இருக்கா.
ஆனா இவ நம்ம வீட்டு பிள்ளை தானே, நம்ம இங்க கொண்டு வந்து வைக்க முடியாது. அனு நம்பர் இருக்கா உன்கிட்ட?
இருக்குமா, ஏன்?
அனுக்கு ஒரு போனை போட்டு கூட.
ஆ சரிம்மா. அம்மா அனு லைன்ல தான் இருக்கா, பேசு.
ஆ சரி கார்த்தி, நான் பேசிக்கிறேன். நீ போய் வேட்டியை மாத்திக்கிட்டு மேல சட்டை போடாம வா சரியா? போ.
ஆ சரிம்மா.
கார்த்தியம்மா இங்கனே உட்காந்துக்கிட்டு இருங்க, நான் பிள்ளை கிட்ட காப்பி எடுத்துட்டு வர சொல்றேன். ஆ சரிம்மா. ஹலோ அனு. ஆ சொல்லுங்கம்மா. அனு, இங்க கார்த்திக்கு நலங்கு ஃபங்க்ஷன் வச்சுன்னு இருக்கோம்மா, அதான் நீ வரலையாம்மா? அது அது வந்து அது
என்னாச்சு லூசி, ஏன்?
இல்ல, கார்த்திக்கு நலங்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டு இருக்காங்களா, வரலையான்னு கேக்குறாங்க.
இல்ல கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருந்துச்சு, அதான் கல்யாணத்துக்கு வரலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லு.
இல்லம்மா, கொஞ்சம் வெளியே போக வேண்டியது வேலை இருந்துச்சு அதாம்மா. நான் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருவேம்மா. அதுவும் இல்லாம நேத்து தான் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தானா, அதான் இங்க இருந்து வர முடியலம்மா. வேற எதுவும் இல்லம்மா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அப்படியாம்மா அனு? சரி சரிம்மா, இந்த ஒரு விஷயம் கேட்கலாம் தான் நினைச்சேன். சரிம்மா, நான் வைக்க போனப்போ. என்னாச்சுமா, ஏதாச்சும் விஷயமா சொல்லுங்க. பரவாயில்லம்மா, இருக்கட்டும் விடு. அதான் நீ வெளியே போகணும்னு சொல்றல. இல்லம்மா வெளியே போகணும் தான், இப்போ உடனே இல்லைன்னா இல்ல. என்னாச்சு, ஏதாச்சும் அர்ஜென்ட்னா சொல்லுங்க, நாங்க கிளம்பி வரோம்மா. என் கூட என் ஹஸ்பண்டும் தான் இருக்காங்க. என்னாச்சுமா, ஏதாச்சும் ப்ராப்ளமா? இல்லம்மா அனு, இங்க கார்த்திக்கு நலங்கு ஃபங்க்ஷன் வைக்கிறோம்ல, அதே மாதிரி ஜெனிஃபருக்கும் அங்க ஏற்பாடு பண்ணலாமே நினைச்சேன். இங்கதான் கூட்டிட்டு வந்து பண்ணலாம்னா இது கிராமம் பத்தியா, யாராச்சும் எதனா ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதான் சரின்ட்டு வேண்டாம் அப்படின்னு நினைச்சேன். அங்க உன் வீட்டுல வச்சு ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு கேட்கலாம் தான் நினைச்சேன். நீயே வந்து உன் அம்மா வீட்டுல இருக்கே அப்படின்னு சொல்ற, அதான் சரி எதுவும் இல்ல வெளியே வர போகணும்னு சொல்றியா? சரி பரவாயில்லம்மா இருக்கட்டும்.
ஐயோ, இதுல என்னம்மா இருக்கு? இது ஒரு நிமிஷம் இருங்கம்மா. ஏங்க, நலங்கு ஃபங்க்ஷனுக்கு கார்த்திக் அங்க ஏற்பாடு பண்றாங்களாம். ஜெனிஃபருக்கு இங்க ஏற்பாடு பண்ணலாமா என்னன்னு கேட்க சொன்னாங்க.
நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இல்ல, ஆனா ஜெனிஃபருக்கு.
ஜெனிஃபர் கிட்ட கேட்போங்க ஃபோன் பண்ணி.
ம் சரி, அப்போ ஓகே சொல்லிடு.
அம்மா, நாங்க ஜெனிஃபர் இங்க கூட்டிட்டு வந்து நாங்க பண்றோம். ஆ சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. அதனாலதான் கேட்கலாம்னு நினைச்சேன். சரிம்மா, ஆட்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டு நான் அப்புறம் பண்றேம்மா. ஆ ஆ சரிங்கம்மா. என்னங்க பண்ணலாம் இப்போ?
நீ ஜெனிஃபருக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லி. இங்க சும்மா சின்னதா டெக்கரேஷன் மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஏற்பாடு பண்ணுங்க. பக்கத்துல இருக்காங்க அந்த நாலு அக்கா, உங்க அம்மா, இவங்க மட்டும் போதும்ல. சின்னதா பண்ணி அதுக்கப்புறமா அவளுக்கு அந்த தலையில தண்ணி எல்லாம் ஊத்துவாங்களா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். ம்.
ஆ சரி, ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் இப்போ ஜெனிஃபருக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ இந்த தரேன் இரு.
வானே வா, வர நேரம் காணுமா? ஏனே எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் வர வேண்டியதானே மைனியை கூட்டிக்கிட்டு? ஆ.
ஏம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்காங்களா, சும்மா இருமா, எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பியா?
ஆமால, நான் இருக்கும் போதே ஒருத்தரும் உன்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் நான் இல்லாம போயிட்டேன்னு வச்சுக்கோ, அவளதான். அதனாலதான் சொல்றேன். மைனி, ஏன் உங்களுக்கு கூட தெரியாதா வரணும், சீக்கிரம் வந்து இருந்து எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்லிட்டு? இங்க பாருமா, எங்களுக்கு வேலை கிடந்துச்சு. எங்க வேலை சொல்லி எல்லாம் போட்டுட்டு வந்து இங்க நிக்க முடியாது எங்களால. எங்களால முடிஞ்சதை ஏந்ததை தான் எங்களால பண்ண முடியும். சும்மா அதுலயும் ஒரு 1008 குறை சொல்லிக்கிட்டு இருக்கே என்ன?
அத்தை, அம்மா தெரியாம சொல்லிட்டாங்க, விடுங்க. வாங்க அத்தை, வாங்க மாமா. கார்த்தி நல்லா இருக்கியா?
ஆ இருக்கும் இருக்கும். எங்களுக்கு என்ன சாவு நாளைக்கு இன்னைக்குன்னு சொல்லி இழுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாதிச்சனமும் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்னத்த சொல்ல, எதுக்குதான் இருக்கோம்னே தெரியாம தான் இருந்துகிட்டு இருக்கோம். பாரு கார்த்தி, உங்க அம்மா எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு வந்தாலும் குறை, வரலனாலும் குறை. அதான் சரின்னு சொல்லிட்டு ஒரே அடியா ஒதுங்கி இருந்துக்கிட்டோம். வந்தாலும் அது இது ஆன போனேன்னு சொல்ல சொல்றாங்க. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு எங்க வேலையை எங்க இஷ்டத்துக்கு நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏதோ கல்யாண வேலையா வச்சிருக்கீங்கன்னு சொன்னதுக்கு நேத்தே வந்து எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்கு கார்த்தி. இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு சொல்றாங்க சொல்லு.
சரிங்க விடுங்க அத்தை, அம்மா ஏதோ தெரியாம பேசிட்டாங்க.
எடி கூறு கட்டவல, இந்த இடத்துல வந்து முன்னாடி வந்து நிக்க வேண்டியவன் நீ தானே. அதை தானே அவ கேக்கா. ஆ இல்ல அது கேக்குறதுக்கு உனக்கு வலிக்கோ? இல்ல கேக்கேன், உன் பொண்ணு சடங்காயி உட்காரும் போது அதை இதையும் இழுத்து போட்டு செஞ்சாலா? ஆ நீ வந்து நிக்க வேண்டாமா அவன் பையன் கல்யாணத்துக்கு? நாளைக்கு அவ இருப்பாளோ இல்லையோ தெரியல. அவளே நோய் நொடியோடு சுத்திக்கிட்டு இருக்கா. அப்ப அவ மனசுல இருக்கதானே செய்யும். ஒரே ஒரு அண்ணன் தானே அவளுக்கு இருக்கா. நான் அண்ணன் வந்து கூட மாடு நிக்கலையே, காலையில இருந்து அங்க நீ இங்கன்னு ஓடிக்கிட்டு இருக்கா. நானும் பார்க்கதான் செய்யறேன். நீ நைட்டே வந்தேன்னு சொல்றல, அப்படி இருக்க வேண்டியதானே? ஏன் உன் பிள்ளையா சின்ன பிள்ளையாவா இருக்கு, பெரிய பிள்ளையா தானே இருக்கு. சோறு பொங்கி ஆப்பங்காரனுக்கு தர போறா. நீ இருந்துகிட்டு கூட மாட பக்கத்து ஏரியால போயிட்டு சத்தம் காட்டலாம், பக்கத்து வீட்டுல போயிட்டு அக்கம் பக்கம் வீட்டுல. அதெல்லாம் எதுவுமே செய்யல. இப்ப வந்து அப்படி நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க எல்லாரும் முன்னாடியும். ஆமாமா ஆமா, நாங்க கெட்டவங்க தான். கெட்டவங்களை எதுக்கு கூப்பிடுறீங்க நீங்க?
அத்தை சண்டை வேண்டாம் அத்தை, நல்லபடியா முடிச்சிருவோம் விடுங்க. பாட்டிமா சண்டை வேண்டாம் விடுங்க.
இல்லையா அது வந்து
பாட்டி நீங்க ஏதாச்சும் சொல்லுவீங்க, அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க. இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்தா சண்டையில தான் முடியும். வேண்டாம் பாட்டி, விட்டுருங்க.
எடி, அந்த பக்கத்துல இருக்கு பாரு, அந்த தட்டை எடுத்து சுத்திட்டு பிள்ளை கணத்துல நலங்க வச்சுட்டு மாலையை தூக்கி மாப்பிள்ளை கையில கொடுத்து போட சொல்லி. ஆ.
ஆ, மாப்பிள்ளை மாலையை போட்ட உடனே தண்ணியை தூக்கி தலையை ஊத்திட்டு போ, அவ்வளவுதான். அதுக்கு தானே 5 நிமிஷம் வந்து நின்னுட்டு காலைல சுடு தண்ணியை ஊத்துன மாதிரி கொதிக்க கொதிக்க ஓடணும். அதானே அந்த நான் காரணத்துக்காக தான் வந்து நின்னுகிட்டு இருக்கவ. விடுங்க பாட்டியம்மா, நான் சொல்றது இப்பெல்லாம் புரியாது. அவங்க வீட்டுல ஒரு நல்ல காரியம் வந்து யாருமே வராம இருந்தா தான் தெரியும். இதுக்கு தான் சொன்னேன் இங்க வர வேண்டாம் வர வேண்டாம்னு சொல்லி. தங்கச்சி தொங்கச்சின்னு கூட்டிக்கிட்டு வந்தீங்களே, எப்படி சாபம் கொடுக்கா பாருங்க. நம்ம வீட்டுல ஏதாச்சும் நல்ல காரியம் வந்தா யாரும் வராம இருக்கணுமா, எப்படி எல்லாம் சொல்றா பாத்தீங்களா?
சரி வீடு, அவங்க சொன்ன மாதிரி செஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்துட்டு கிளம்புவோம். இதோட மண்டபத்துக்கு போயிட்டு கல்யாணம் முடியிற வரைக்கும் முடிச்சுட்டு வந்துருவோம் விடு. அவளையும் எதிர்பார்க்க தானே செய்வா.
ஆமா, எப்ப மனுஷன் எனக்குன்னு பேசியிருக்க.
சரி கோவப்படாத சரசு, பண்ணு.
இந்தாங்க, இத கார்த்தி கழுத்துல போடுங்க.
ஆ குடு. ஐயா கார்த்தி, மாமா நேரமாய் வரேன்னு சொல்லி வருத்தப்படாத சரியா? அம்மையும் தங்கச்சியும் இனிமே நீ தான் பாத்துக்கணும். அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் நீ தான் இருந்து எல்லாத்தையும் பொறுமையா எடுத்து இருந்து பாத்துக்கணும் சரியா ஐயா? ஆ சரிங்க மாமா.
ஏன் டீ திரும்பி என்ன பாக்கா என் தலையிலேயே போட போற? அப்போ அங்கனே எடுத்துட்டு போய் வெயி. ஆ சரி சரி. ஏலே ராசுக்குட்டி, நீ ஆம்பளை இப்படி மாறின தங்கச்சி தங்கச்சின்னு தானே இருப்பா. இப்ப என்ன பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அப்படியே இந்த வீட்டு பக்கம் வரதே விட்டுட்டு போலையே. என்ன பண்ண, நான் யாருமே இல்லாம அனாதையில நிக்கேன். அம்மா இருந்திருந்தா அம்மா வந்திருப்பா. அதானே யாருமே இல்லைன்னு போனா போதும்னு விட்டுட்டாங்க போல. பாத்தியா உன் தங்கச்சிக்காரி எவ்வளவு வருத்தப்படுறான்னு சொல்லி. ஆ, அவளை நீ தானே வந்து கூட மாட இருந்து எல்லாத்தையும் பார்த்து இருந்து செய்யணும். இப்படி அவ பேச்சு கேட்டுக்கிட்டு நீ உங்களை ஒதுக்கி வச்ச மாதிரி ஒதுக்கி வச்சா எப்படி?
நானும் என்னமா செய்ய, எனக்கும் வேலை தான் இருக்குமா. வேலை இருக்கிறதுனால தானே நானும் இப்படி இருக்கேன். அது அவளும் புரிஞ்சுக்க தானே செய்யணும்.
சரில, வேலை எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு இந்த மாதிரி கல்யாணம் காட்சின்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வருது, நாள் தோறமா வருது வருஷத்துல. அந்த ஒரு நாள் வந்து கூட மாட இருக்க வேண்டாமா? தாய் மாமன் சீருன்னா சும்மாவா? அந்த காலத்துல எல்லாம் தாய் மாமனா எவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்கும். இப்ப அப்படியா இருக்கு? ஒரு பவுனுக்கு அப்படி இல்லைன்னா அரை பவுனு இல்ல கால் பவுனுக்கு ஒரு மோதிரத்தை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு ஓடிடுறீங்க. அவ்வளவு தானே பண்றீங்க? பாட்டிமா, நான் ஒன்னும் தங்கத்துல அதை வேணும் இதை வேணும்லாம் கூட கேட்கல, கூட வந்து இருக்கணும் தானே சொல்றேன். அது கூட புரிய மாட்டேங்குது.
நீ சொல்றதெல்லாம் புரியுது, இல்லைன்னு சொல்லல. ஆனா நீ வெடுக்கு வெடுக்குன்னு அவளை திட்டுற. அதனாலதான் அவளும் வரமாட்டேங்க, என்னையும் போக விட மாட்டேங்க. நான் என்னத்தை தான் பண்ணேன்?
நீ இப்படி ஒதுங்கி இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, அவளும் ஒதுங்கி இருக்கணும்னு தான் நினைப்பான். கடைசியில சொந்த பந்தம் எல்லாம் விட்டு பேரும் பார்த்து இருந்துக்கோங்க. ஆமா சரிம்மா, நேரம் வச்சு நான் அப்படி கிளம்புறேன். ஐயோ என்ன எல்லாமே வச்சிருக்கல, சட்டியை மாத்திட்டு குளி போ.
ஆ சரிங்க பாட்டி.
நீ வச்சு பார்த்து சூதானமா இருந்து நடந்துக்கொல, அவளும் பாவம் தானே.
அனு எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா? ஆ, இது எத்தனாவது மாசமா?
3 மாசம் ஆகுது அத்தை.
ஆ சரி சரி. அப்ப எதுக்கு இளவரசி நலங்கு வைக்கணும் சீக்கிரம் வாங்கன்னு சொன்னா போனை பண்ணி? என்ன கதை? நான் உனக்கு தான் வளையல் போடுறா போல, அதான் சின்னதாக நலங்குலாம் வச்சு வளையல் போட போறா போல 5வது மாசம் நினைச்சேன். உனக்கு 3 மாசம் தானே ஆகுது.
ஏமா அனு, நீ தான் ஆசைப்பட்டியோ? இல்ல அத்தை, நானே எதுவும் ஆசைப்படல. அது வந்து என்னோட ஃப்ரெண்டு கார்த்தி இருக்காங்களா, உங்களுக்கு தெரியும்ல?
ஆமா, அந்த பையனை பத்தி என்ன? மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை பண்றானா? அவன் தான் ஆல்ரெடி பிரச்சனை பண்ணிக்கிட்டு நிறைய பிரச்சனையா வந்துச்சு உன் கல்யாணத்துல.
ஏக்கோ, கல்யாணத்தோட கூட அந்த பையன் வந்துச்சே, பிரச்சனை எல்லாம் எதுவும் பண்ணலையே. ஆமாத்த, அந்த பிரச்சனை வந்து அது அப்பவுமே முடிஞ்சிட்டு இப்போ நல்லா தான் பேசுறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ சரி சரி, கல்யாணம் முடிய போகுது அந்த பிள்ளைக்கு. ஆ சரி சரி, அதுக்கு என்னம்மா?
அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு யாருமே இல்ல. அதுவும் இல்லாம இவரோட ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை செய்யறாங்க டாக்டரா. அவங்க அம்மா ஃபோன் பண்ணி இங்க நலங்கு ஃபங்க்ஷன் மாதிரி சின்னதா ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. 2 நாள்ல கல்யாணம், அதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவங்கள ஒரு 5 பேர் மட்டும் கூப்பிட்டு நலங்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட கூப்பிட சொன்னத்த.
ஆ, அதான் கதையா? நான் கூட உனக்கு தான் பண்றாங்களோன்னு நினைச்சேம்மா.
எனக்கெல்லாம் இல்ல அத்தை.
சரி சரிம்மா.
ஐயோ அத்தை என்னாச்சு? தண்ணி எடுத்துட்டு வரவா?
தண்ணிலாம் வேண்டாமா. இந்த இது வரும்போது கொஞ்சம் சாப்பாடு அவசர அவசரமா சாப்பிட்டா விக்கிக்கிட்டதான். கொஞ்ச நேரத்துல சரியாயிருமா.
அனு.
ஏக்கா வாங்க, உள்ளதான் இருக்கோம்.
அனு எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அட நம்ம தாய்க்கிழவி, தாய்க்கிழவி எப்போ வந்தா?
இங்க பாரு, தேவையில்லாம என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
விக்கல் வந்த மாதிரி இருக்கு, போயிட்டு தண்ணி குடிக்க வேண்டியதானே முண்டு.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடிக்கிட்டு இரு.
விக்கி விக்கி கடைசியில செத்துறம ஒரு அடியா மேலதான் வந்து சந்திக்கணும். அப்புறம் 30-20 வருஷம் கழிச்சு
கொன்னு போட்டுருவேன்.
ஐயோ போய் சேர்ந்துராம.
சின்ன பொண்ணு.
இப்ப என்ன சொல்லிட்டான்னு இப்படி சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும்? ஆ, அவ என்ன மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்தா உங்களுக்கு இழிப்பு வருது, இழிப்பு.
ஏம்மா உன்னை எதுவுமே சொல்லலாமா, நீ மேல போய் சேர்ந்துராதம்மா அப்படின்னு தான் சொன்னேன், வேற எதுனா சொன்னனா?
ஏக்கா வேண்டாம்க்கா, பிரச்சனை வேண்டாம் அக்கா.
சரி விடுமா. அனு எதுக்குமா வர சொன்னியா? இளவரசியக்கா ஃபோன் பண்ணாங்க.
அக்கா சின்னதா ஒரு வளகாப்பு, ஐயோ வளகாப்பு நலங்கு ஃபங்க்ஷன் ரெடி பண்ணணும்க்கா.
வளகாப்பா யாருக்குமா? பிரியாக்கா?
இங்க பாரு, தேவையில்லாம உன் அண்ணன் பொண்ணை பத்தி இங்க பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா.
இங்க பாருங்க, நானும் தேவையில்லாம உங்ககிட்ட பேசல, நான் பேசிக்கிட்டு இருக்கிறது அனு கிட்ட. அனு வளகாப்புனாலே அதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்ட்டு. ஏன்னா அவளுக்கு மாசம் இன்னும் கம்மியா தான் இருக்கும்னு நினைக்கேன். 5 மாசம் ஆயிருக்காது. 5 மாசத்துல தானே ஒரு நலங்கு வச்சு வளகாப்பு போடுவாங்க. 5வது மாசம், 7வது மாசம், 9வது மாசம். அதனாலதான் கேட்டேன். அடுத்து யாரு மாசமா இருக்கா? என் அண்ணன் பொண்ணு தான் மாசமா இருக்கா, அதனாலதானே கேட்டேன். உடனே வரீங்க சண்டைக்கு.
அக்கா அவங்களுக்குலாம் இல்லக்கா, முத்துமாரி பிரியாக்கு இல்ல. அது வந்து முத்துமாரி பிரியாக்கு அடுத்த வாரம் வச்சிருக்காங்க. உங்ககிட்டலாம் சொல்லலையாக்கா?
எங்கம்மா சொல்ற மாதிரியே நடந்துக்கிறாங்க ஒரு சிலவங்கெல்லாம். சண்டைக்குன்னு அலையுதுங்க. அம்மாவா இருந்தாலும் சரி, மாமியாவா இருந்தாலும் சரி, என்னத்த சொல்ல.
சின்ன பொண்ணே.
ஏக்கோ குத்தமுள்ள நெஞ்சு குறு குறுக்கோங்க. நான் உங்களை சொல்லலக்கோ, பொதுவா சொல்றேன்.
நீ பொதுவா சொல்றத எதுக்குமே என்ன பார்த்து சொல்றா?
ஏக்கோ உங்களை பார்த்து சொல்லலக்கோ, நான் அனு கூப்பிட்டாலே அதான் அனு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்க்கோ, அமைதியா இருங்கக்கோ.
ஒரு பொண்ணு இங்க வருவாங்கக்கா, அவர் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவங்க. அவங்களுக்கு நாளைக்கு கல்யாணம்க்கா. அவங்க வீட்டுல யாருமே இல்ல, அதான் இங்க நலங்கு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நலங்குன்னு சொல்றதுக்கு வாய் தவறி வளகாப்புன்னு சொல்லிட்டேன்க்கா. அத்தை வந்து என்னை பத்தி கேட்டாங்களா 5வது மாசமா வளகாப்பானே, அதனால மாத்தி சொல்லிட்டேன். நீங்க சண்டை போடாதீங்கக்கா.
ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா. நான் கூட இளவரசிக்கு எதுவுமே சொல்லலையா, சும்மா வாங்கன்னு சொன்ன உடனே அனுக்கு வெறுப்படிக்குது போல, அதான் வர சொல்றாங்க, போர் அடிக்கும் போல அப்படின்னு நினைச்சு வந்தேன். உன் புருஷன் எங்கம்மா விட்டுட்டு போயிட்டாரோ?
இல்லக்கோ, இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தாரு. அந்த பிள்ளைய கூட்டிட்டு வரதான் போயிருக்காரு.
அனு எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா.
நான் கூட வளகாப்பு ஃபங்க்ஷன் தான் போல, சோறு தருவாங்களேன்னு வந்தம்மா.
இங்க வந்து ஒரு காப்பி தண்ணி கூட இல்ல. ஆ சரி பரவாயில்ல. இல்லக்கா, அம்மா கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரதான் போயிருக்காங்க. ஆ சரி சரிம்மா. வெயிலா இருக்கு பத்தியாம்மா, அதான் நல்லா சில்லுன்னு வாங்கிட்டு வர சொல்லுமா. ஆமா, வாங்கிட்டு வந்து அவங்க வாயில ஊத்திக்கோங்க அப்படியே.
ஏன் உங்க வாயில ஊத்த மாட்டீங்களோ?
ஏம்மா உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாதுமா. அனு என்னம்மா பண்ணணும் அதை சொல்லு. அக்கா, அந்த பிள்ளை வரக்குள்ள சின்னதா டெக்கரேஷன் மாதிரி இங்க பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே நலங்கு ஃபங்க்ஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அதான்க்கா பண்ணிடலாம் அக்கா. இன்னும் ஒரு 1 ஹவர்ல வந்துருவாங்க.
1 ஹவர்லாம் இருக்குல்லாமா அனு, அதெல்லாம் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்ல.
அனு அதுக்குள்ள கூல் ட்ரிங்க்ஸ் வந்துரும் தானே? ஆ ஆமாக்கா, வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆ அப்பன் சரிம்மா, அப்பன் சரி, ரெடி பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. ஆமா, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இவளுங்க வாயில கொட்டிக்கோங்க.
இங்க பார் தாய் கிழவி, உனக்கு வேண்டாம்னா சும்மா கிடங்க. அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏம்மா உங்ககிட்ட எல்லாம் மனுஷ பேச முடியாதுமா. அனு, நானும் புஷ்பாவும் வெளியே போயிட்டு ரெடி பண்றோம், சரியா? ஆ சரிங்க அத்தை. அக்கா நீங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருங்க, உள்ள பிஸ்கெட்லாம் இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன். ஆ சரி அனு, போ. ஒரு தட்டுல எடுத்துட்டு வராத, 2-3 தட்டுல நிறைய எடுத்துட்டு வா, சரியா? ஆ சரிக்கா. சின்ன பொண்ணே.
என்ன நாலு முடி?
இல்ல சின்ன பொண்ணே, வீட்டுக்குள்ளதான் வச்சு நலங்கு பண்ணணும்னு சொல்லிட்டு போறா தெளிவா அவ. அப்ப நாங்க வெளியே போயிட்டு சுத்தம் பண்றோம் அப்படின்னா என்ன கணக்கு? இது வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நோக்கத்துல தானே இருக்கா? ஆமா சின்ன பொண்ணே, பாத்தியா?
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். வரட்டும், ஜூஸ் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் கைய வைக்கட்டும், கலர் குருவி ரெண்டு மண்டையும் உடைச்சு எடுத்துறேன்.
சின்ன பொண்ணே, ஜூஸ் வாங்கிட்டு வந்தனே, ஃபர்ஸ்ட் வை எனக்கு தான், சரியா?
சரி நாலு முடி, அப்படியே எடுத்து கவுத்திக்கோ, யார் வேண்டான்னு சொன்னா. சரி சரி, நேரமாச்சு, வாங்க வீட்டுக்கு. டெக்கரேஷன்லாம் லைட்டு சின்னதா பண்ணிட்டு என்னென்ன நலங்கு தேவையான பொருளும் எல்லாத்தையும் எடுத்து வைப்போம்.
இரு சின்ன பொண்ணே, பிஸ்கெட் எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காளா, அதை சாப்பிட்டுட்டு பொறுமையா வேலை செய்வோம்.
ஏன் நாலு முடி, அதான் சொல்லிட்டு தானே போனா அந்த அனுப்பில தெளிவா, இன்னும் 1 ஹவர்ல இங்க பண்ணணும்னு சொல்லிட்டு. இனி என்னன்னா பிஸ்கெட் தின்னுட்டு பொறுமையா ஆரம்பிப்போம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நாளைக்கா இன்னைக்கு?
சரி தின்னுட்டு வேலையை பார்ப்போமே நினைச்சேன். சரி பிஸ்கெட்டை பொறுமையா சாப்பிட்டுப்போம். அப்படி முடியலைன்னா இதோ புடவையில சுத்தி கூட எடுத்துட்டு போயிடலாம், பிரச்சனை இல்லை.
ஷோ கடவுளே, தயவு செஞ்சு வாம்மா.
பூவெல்லாம் எங்க சின்ன பொண்ணே?
உள்ள இருக்குமா இருக்கும், வா போய் கேப்போம்.
ஆ ஆ சரி ஓகே அனு. ஆ அப்படியா, சரி ஓகே ஓகே. ம் சரி சரி, நான் அம்மா கிட்ட சொல்கிறேன். ஆ சரி அனு, நான் வச்சிடுறேன். ஏட்டி அனுவா ஃபோன்ல? ஆமாம்மா அனுதான். என்கிட்ட கொடுத்துருந்தா நானும் பேசியிருப்பேன்ல. அம்மா அவளை அங்கே கிளம்பி வர முடியுமான்னு கேட்கா. ஏன்டி, ஏன் என்னாச்சு, பிரச்சனையா? பிரச்சனைலாம் எதுவும் இல்லைம்மா. ஜெனிஃபருக்கு சின்னதாக நலங்கு ஃபங்க்ஷன் மாதிரி அங்கே ஏற்பாடு பண்ணுறாங்களாம். அதான் உங்ககிட்ட வந்து கேட்க சொன்னான். அதுவும் இல்லாமல் கார்த்தியோட அம்மா தான் அதை ரெடி பண்ண சொல்லியிருப்பாங்க போல. அதான் சரி ஃப்ரெண்டு தானே இவ்வளோ சரின்னு சொல்லியிருக்கா. நீங்களா வரீங்களா எப்படின்னு கேட்குறாம்மா. நீ போறியா எப்படி? ஆ ரகு இருந்தா கூட போகலாம். இப்போ யார் நம்மளை கூட்டிட்டு போவா? நீ எப்படி, நீ போவியா எப்படி? நீ கார் ஓட்டினா கூட போயிடலாம். ஆனால் கார் தான் உடச்சி வச்சிருக்கிய. அது ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, கார்லாம் ஓட்டிடுவேன், பிரச்சனை இல்லை. நீ வரதா இருந்தா போய் பார்த்துட்டு வருவோம் நம்ம வேணா. யாரும் இல்லை பத்தியா ஜெனிஃபருக்கு, நம்ம வேணா அம்மா வீட்டு சைடா போயிட்டு, நீ வர ஒரு சின்னதா நகை எடுத்து போடணும்னு சொன்னல, நகை எடுத்துக்கிட்டு அப்படியே போயிடுவோம். ஆ சரி வா, அப்பனா நகை எடுத்துக்கிட்டு அப்படியே அங்க போவோம். பாட்டியும் கூப்பிடு. ஆ சரி பாட்டி, நீ வரையா எப்படி? ஏட்டி என்னால முடியாது டி, ஒரே டயர்டா இருக்கு. ஆ நீ என்ன பண்ணன்னு இப்போ உனக்கு ஒரே டயர்டா இருக்கு? வரலன்னா விடு ரேஷ்மா, உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்றாங்களே. ஆ சரி, அப்ப நம்ம பாட்டியை மட்டும் கூட்டிக்கிட்டு, ரோஷனும் ஒரே அழுகையோ அழுகை, அங்க போகணும் போகணும்னு சொல்லி அணுவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு போயிட்டு, கல்யாணம் வர நாளைக்கு தானே, இன்னைக்கு ரிசப்ஷன்ல இப்படியும் மண்டபத்துக்கு போகணும்லாமா? ஆமாடி, மண்டபத்துக்கு போவோம். முதல்ல இங்கன கிளம்புவோம். இப்படி நின்று பேசிக்கிட்டே இருந்தா சரிப்பட்டு வராது. சீக்கிரம் எந்தி. ஆ சரிம்மா. ஏம்மா ஐயா, நேத்துல இருந்துலாம் புடுங்கிக்கிட்டு போகுது. என்ன பண்ண? இந்த அணுவை கவுக்குறேன் கவுக்குறேன்னு சொல்லி கடைசியில் நாளை கவுந்திருக்கேன். முடியலையே, ஆஸ்பத்திரிக்கும் போக முடியல. நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிருமோ? பேசாம இவங்கெல்லாம் இல்லாத நேரமா பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட வேண்டியதான். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டாக்டர் பார்த்துட்டு அவனுங்களே ஒரு எட்டு பார்த்து பணத்தை வாங்கிக்கிட்டு வருவான். பணம் தருவாங்களா? சரி கேட்போம், தராம எப்படி இருப்பானுங்க? கேட்டு வாங்கிக்கிட்டு அவனுங்க கிட்ட என்னடா கொடுத்தீங்கன்னு கேட்டுட்டு வருவான். ஏம்மா ஐயா ஏம்மா ஐயா, முடியலையே, முடியலடா முடியலடா சாமி.